வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா மாமா காலையிலேயே வந்து அம்மா வீட்டில் போய் வீடியோ போடாமல் இங்கே உட்காந்து வீடியோ போடுறாரே அப்படின்னு சொல்லி யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம். ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு பக்கம் வந்து கோயில் திருவிழா, அதனால தான் நான் வந்து அங்கே போகலை. 2 நாளைக்கு அங்கே வந்து திருவிழா நடக்குது, அதனால் ஸ்பீக்கர் கட்டியிருக்காங்க. அதனால தான் என்னால் அங்கே போக முடியலை. யாரும் வந்து வேறு எதுவும் தவறான முடிவுக்கு போக வேணாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கம் ஏன் வீங்கியிருக்குன்னு கேட்குறீங்களா? இது வேறு ஒன்றுமே கிடையாது. நேற்று நைட்லேருந்து எனக்கு வந்து பல்லு வலி.
ஆ மாமாவுக்கு நேற்று கியூ வீட்டுக்காரர் நலங்கு வச்சு விட்டுருவான்.
ஏய், நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்,
இரு,
என்ன பேசிக்கிட்டு இருக்க? யாருக்கிட்ட பேசுகிற?
இப்ப கோழி கடைக்கார பிள்ளைகிட்ட அங்கங்க வீங்கி கிடக்குறது இல்ல, அதனால நாட்டுக்கோழி சூப்பு வச்சு தர்றேன் குடி.
எதுக்கு வீங்கி கிடக்குதா? நான் உன்கிட்ட சொன்னேனா? எனக்கு நாட்டுக்கோழி வாங்குன்னு தான் சொன்னேன். எனக்கு வீங்கி இருக்குன்னா நான் சொல்லவே கிடையாது.
அவர் அப்படித்தான். நீ என்ன பண்ற, நல்லா வெடை குஞ்சா புடிச்சு நல்லா நீயே வாங்கின நச்சு கண்ணுல போட்டு நச்சு கொண்டுட்டு வா, சூப்பு வச்சு கொடுப்போம். டானன் மாதிரி இங்க பேசுற மாதிரியே போய் தெருவெல்லாம் வீதி எல்லாம் வம்புழுத்தா சும்மா இருப்பாங்களா?
ஏய்
கொமட்டே நலங்கு வச்சு விட்டாங்க.
ஏ அது பல்லு வலிப்பா, வாயில் பல்லு வலி வந்திருக்கு, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
நீ பாக்குறது வர்றியா? பார்க்க வர்றது வர்ற ஆர்லிஸா ஆப்பிள்லாம் வாங்கிட்டு வா, இல்லைன்னா முடிஞ்சா நாட்டுக்கோழியை கூட ஓசியில கொடுத்துட்டு போ, காசை வாங்காம.
இங்கே தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, இங்கே வா முத.
மருந்து இருந்து வாங்கிட்டு வருவா. மருந்தெல்லாம் இல்லடி, அது 4 நாளைக்கு இருக்கட்டும் முடியும். அப்பதான் நீ வாய் கொஞ்சம் கம்மியா பேசும்.
நண்பர்களே, எனக்கு வந்து கோவில் திருவிழா எங்கள் ஏரியாவுக்குள்ளே அப்படிங்கிறதுனால என்னால் போக முடியலை.
ஆமாமா, சரி கொண்டுகிட்டு வா, பேசிக்கலாம், கொண்டுட்டு வா. பாக்குறத நேர்ல வந்து பாரு, என்ன வயசுக்கா வந்திருக்கிறாரு, நீ வா நேர்ல வந்து பேசுவா. சீக்கிரம் கொண்டு வா, சும்மா வெட்ட குஞ்சா இருக்கணும். சரி,
எதுக்குப்பா விட குஞ்சு?
நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வெட்ட குஞ்சு, சும்மா காக்கில அரைக்கிலோ இருந்தா போதும். கறியெல்லாம் பாவம் ரொம்ப திங்க முடியாது, அதனால 100 கிராம் இருந்தா போதும். அதை வெட்டி போட்டதுல மிச்சம் மிச்சம் இருந்தா கூட எடுத்துட்டு வா.
சரிங்க. ஏ வாப்பா, வீடியோ பேசிக்கிட்டு இருக்கே, அப்புறமா நீ பேசுப்பா.
சரி இருடி வாரேன்.
நாட்டுக்கோழி சொல்கிறது அப்புறமா சொல்லு.
வாயில வண்ண வண்ணமா வண்ணம் அடிச்சு கூட வாய் அடங்க மாட்டேங்குது. நீ எடுத்துக்கிட்டு வாடி.
ஏ நீ எதுக்கடி சும்மா இருக்காம என் வாயில நலுங்கு வச்சுட்டாங்க நொழுங்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
சரி,
வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா? மெண்டலு ஆளை பாரு. வணக்கம் நட்புகளே, நான் வந்து யாருக்கும்
பார்த்து பார்த்து பேசு. உள்ள இருக்கிறது ஏதாவது வந்துட போகுது ரத்த ரத்தமா கீழே.
ஒன்றும் வராது. அதாவது யாருக்கு நான் பயந்து போய் இந்த வேலையை
ஏய், நான் தானே பச்சை நைட்டி நேற்று நைட்டு போட்டேன். உனையார் பச்சை கலர் சட்டை போட சொன்னாங்க.
நான் பச்சை கலர் போட்டேன்னா யதார்த்தமாக எடுத்து போட்டேன். அதுக்காக என்ன நீ போட்டுங்கிறதுக்காக நான் போட முடியும்? பேச விடு என்னைய கொஞ்சம் நேரம். யாருக்கு பயந்து நான் இந்த மாதிரி வந்து இங்கே உட்காரலை. 2 நாள் அங்கே போய் வீடியோ போட்டால் கோயம்புத்தூர் கோயில்.
அப்புறம் என்ன வெண்ணைக்கு லைவ் முடிய போது. எப்பா சூர்யா 10 நிமிஷம் பாருடி.
போனுங்கன்னு வந்தா போனை எடுக்கலன்னா வந்துடுடின்னு சொல்லிட்டு வாய் எடுக்க.
அங்கே எதுவுமே நடக்கலை. நான் போனேன், கீ வீட்டுக்கார்ட்ட பேசினேன்.
ம்.
அந்த பையன் சைக்கிள் ஓட்டுனது எனக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சைக்கிள் கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது, அதனால் அந்த சவுண்டு கேட்குதுன்னாங்க. அந்த பையனுக்கு நான் புது சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சரியா? நீ நான் போகும்போது அடுத்து ஒரு சின்ன சைக்கிள் ஒன்று எவ்வளோ வந்துட போகுது, 1500.
இது 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்குவியா அந்த சைக்கிளா?
அது என் பேரன் ஓட்டுற சைக்கிள், நல்ல சைக்கிளாக ஒன்று நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஆ. ம்.
சரியா?
ம்.
அந்த இவருக்கு ஃபோன் பண்ணு, மும்பை தாதாவுக்கு.
யாருக்கு? மும்பை தாவா?
நீ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீ போனை போடு. யாருக்கு பயந்து போய் நான் அங்கே உட்காரலை. சரியா?
வேணாம், தேவையில்லாம போய் வாழன்றியா போகாத.
எனக்குன்னு ஒரு இது இருக்குது.
எவ்வளவு
என் பேச்சை கேட்காதவங்களுக்கும் இதே மாதிரி தான் நிலமை. தேவையில்லாமல் என்கிட்ட வம்புழுக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா
அப்படியே குத்துன்னு வச்சுக்க. நீ போய் ஊர் ரொம்ப விளக்கி வாங்கிட்டு உனக்கு நலங்கு வச்சுருந்தா நாங்க அப்படித்தான் வாய் எடுத்து பேசுறோமா? எங்க கிட்ட எல்லாம் வந்து யாராவது பேசுவாங்களா? நானும் தான் இருக்கேன். போற வர வழியில எத்தனையோ வம்பு இழுக்கிறேன். எப்படித்தானா?
எனக்கு மார்க்கெட்டு சிக்கந்தருன்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது, அதை வெளியே கொண்டு வந்துடாத.
வேண்டாம்.
உன் விஷயத்தில் நான் சும்மா இருக்க மாட்டேன். சரியா? ஏதோ போன இடத்துல பல்லு வலி காலிலேருந்து வீங்கியிருக்கு. நைட்டு தானே ஆஸ்பத்திரியில் போய் பல் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டேன். ஞாபகம் இல்லையா? மறந்துட்டியா? நினச்சி பேசுப்பா, எதா இருந்தாலும் வாயை வச்சுக்கிட்டு கேளுப்பா அவர்கிட்ட.
என்ன கடவா புள்ள மூணு ரெண்டு புள்ள காணோம்,
கடா பல்ல ரெண்டு பல்ல காணமா, அதெல்லாம் அங்கங்கே தான் இருக்குது.
ரெண்டு பல்ல காணாமே.
சாயங்காலம் போய் ப்ளூடூத்து, அது என்னது இன்பிளானட்டு, அது வைக்கணும்.
ப்ளூடூத் என்ன இம்ப்ளானட்டுக்கும் ப்ளூடூத்துக்கும் வித்தியாசம் தெரியாம நீ எல்லாம் பிரியக்கடா. ஆ.
இன்பிளானட்டுப்பா, பல்லுக்கு இல்லாத இடத்துல பல்லுக்கு ஸ்க்ரூ போட்டு உள்ளே நாலு சொருகுவாங்க, அதை வைக்கணும் வாயில் போய்.
ஆ. சொருகிறதுலயும் வாயில வைக்கிறதுலயே தான் தெரிவியா?
நீ டபுள் மீனிங் எப்போ பேசணும்னு தெரியாதா? நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேன், நீ என்ன பண்ணுற?
உன் டான் போன் எடுக்க மாட்டேங்கிறாரே.
வேற டான் யாருக்காவது போன போடு, அவர்கிட்ட விவரத்தை சொல்லுவான். இல்லை மும்பையில் இருக்கிற பெரிய தாதாக்கள் யாருக்காவது ஒரு போனை போடு. இத்தனை தடவை ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா இவர் என்ன டானா? நான் கேட்குறேன். எனக்கு பாதுகாப்பு தேவை.
டானு டான். ஆ ஹலோ, பொம்மை பொம்மை தாதாங்களா?
ஓப்பன் ஸ்பீக்கரை போடுங்க.
நான் ஒரு நிமிஷம் தாதா
இங்கே ஓப்பன் ஸ்பீக்கரை போடுங்க. ஹலோ, குச்சு குச்சு ஹோத்தா ஹே ஜி, வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, எனக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம்.
சொல்லுங்க.
எனக்கு அந்த ஏரியாக்குள்ளே ஒரு சின்ன பையன் சைக்கிள் மே ஹாத்தா ஹே.
ம்.
My hand is I am loud speaking, crowd is and interrupt my live. So our father is my voice touching pitching.
கம்மி.
एक बड़ा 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 राउडी आता है मुंबई में.
ஜி.
புரியல நீங்க சொல்றது எனக்கு. தமிழ்ல சொன்னா கொஞ்சம் சரியா இருக்கும்.
புரியலையா? தமிழ்லேயே சொல்லிடவா ஜி? உங்களுக்கு தமிழ் தெரியுமா? You know Tamil?
தமிழ்ல சொல்லுங்க.
ஜி, எனக்கு ஒரு லைவில் நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன் நேற்று. 2-3 நாளாக சின்ன பையங்க சைக்கிளை ஓட்டி சைக்கிளை ஓட்டி கிராஸ் பண்ணாங்க. எனக்கு அது பிடிக்கல, சத்தம் போட்டேன்.
இல்ல,
அவங்க அப்பா வந்து என்னை வந்து லேசாக பஞ்ச் பண்ணிட்டாரு. அது எனக்கு பாதுகாப்பு வேணும். அது இங்கே லோக்கலில் ஆள் இருக்காங்களா இல்லை வந்து மும்பையில் ஆள் இருக்கா?
நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்கள் மதுரை சுப்பிரமணியபுரம்.
உங்களுக்கு எப்படி யாரும் லைவ்ல கிராஸ் பண்ண போறான்?
லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் சைக்கிளில் கிராஸ் பண்ணிட்டான்.
சைக்கிள்ல கிராஸ் பண்றான்.
சைக்கிளில் கிராஸ் பண்ணுறான். அவன் சைக்கிளில் வந்து பலூன் கட்டுறான். பலூன் கட்டி வந்து இப்படி போகிறான் அப்படி வர்றான்.
பம் பம்னு அடிக்கிறான்.
அவன் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறான், ரொம்ப லைவை டிஸ்டர்ப் பண்ணுறான். I am so angry. நான் அந்த கோபத்தில் அந்த பையனை 2 வார்த்தை திட்டிட்டேன். அதுக்கு அவங்க அப்பா வந்து என் மூஞ்சில் நலுங்கு வச்சிட்டாரு. ஸோ இதுதான் எனக்கு பாதுகாப்பு வேணும். 1 hour கிடைக்குமா?
1 hour பாதுகாப்புன்னா எப்படி?
1 hour பாதுகாப்பு, செக்யூரிட்டி கார்டு, பிளாக் ஷீப், அந்த கருப்பு பூனை படை,
அது கொஞ்சம் அது எங்கே எங்கே கிடக்கு அது எனக்கு.
bouncers bouncers, yeah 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 bouncer தேவை.
பவுன்சர் பட் எனக்கு தெரியலன்னா அது.
தெரியலையா? என்ன ஜி, நீங்கள் மும்பையில் பெரிய டானுன்னு கேள்விப்பட்டேன்.
நான் மும்பையில் இல்லை, அது மதுரையில் இருக்கேன்.
மதுரையில் இருக்கீங்களா? எப்போ ஜி காலி பண்ணி வந்தீங்க மதுரைக்கு?
அவர் மாணிக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு மதுரையில வந்து.
நீங்கள் பாட்சாவாக மாற மாட்டீங்களா?
ராதா பீச்லேருந்து பேசுகிறேன் ஐயா.
ராதா பியூட்டி சென்டரா? ஜி என்ன ஜி இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம்
ராதா பியூட்டி சென்டர் நம்பரையா போட்டு கொடுத்த? ஏப்பா உன்னைய மும்பை தாதா நம்பரை போடுனா நீ ராதா நம்பரை போட்டு கொடுத்துருக்க.
அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி தாதாவா வாழ்ந்தவரு.
ஜி
தான் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாரு மதுரைக்கு.
ஜி நீங்கள் பெரிய பெரிய தாதா ரவுடின்னு கேள்விப்பட்டேன் இல்லையா?
ஐயா ஐயா எங்கே ஐயா எனக்கு காலையில் இல்லை சூர்யா மேடம் எங்கே?
சூர்யா மேடம் பக்கத்தில் தான் இருக்காங்க, ஏன் அவங்கள கேட்குறீங்க? உங்களுக்கு ஃபோன் பண்ணது நான், அவங்க நம்பர்லேருந்து வந்தால் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
பவுன்சர் நமக்கு தெரியல பவுன்சர் யாருன்னு வேணும்.
அப்போ உங்களுக்கு பாம்பேயில் ஆளே இல்லையா?
பாம்பேல ஆள் இல்லை.
வேற எந்த குஜராத்து
நம்ம இந்த மாதிரி ஆள் இல்லை ஜி. என்னை மாதிரி கடைக்காரர் தான் தெரியும்
இந்த மாதிரி ஆள் இல்ல.
இந்த மாதிரி ஆள் இல்லையா? நீங்கள் அந்த மாதிரி ஆள் இல்லையா?
எனக்கு. அந்த பவுன்சர் பண்றது ரவடி அந்த மாதிரி எல்லாம் இல்லை, வியாபாரி.
வியாபாரி. சரி விடுங்க ஜி, நான் வேற யாராவது நான் பிக்கப் பண்ணிக்கிறேன், சரியா?
ஓகே ஜி, ஓகே ஜி.
உங்கள் தெரிஞ்ச பவுன்சர் யாராவது நம்பர் இருக்காங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச தாதாக்கள் நம்பர் யாராவது ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை இல்லை,
அந்த மாதிரி டீலிங்கே நீங்கள் போகிறதில்ல.
போறதே இல்லை, அந்த பக்கமே வேலை இல்லை.
Thank you G, thank you G. எப்பா அவர் சரியில்லை.
சரி பண்ண.
இங்க அவர் எவ்வளவு பெரிய தாதா தெரியுமா?
ம்
தான் குடும்பத்துக்காக தான் மனைவி கிட்ட செஞ்சு கொடுத்த வாக்குக்காக
சரி, நான் கேட்குறேன், அவர் தாதாவாக இருக்கிறாரு, இல்லாமல் போகிறாரு, எனக்கு அது தேவையில்லை. இந்த ஊரில் நீ ரவுடி பேபி சூர்யான்னு ஃபார்ம் ஆகிருக்கீல, அதனால தானே உன்னைய திருப்பூர்லேருந்து இங்கே காவலுக்காக கூப்பிட்டு வந்திருக்கேன். அப்போ வந்த இடத்துல நீ எனக்கு ஒரு பிரச்சனை, அங்கே 6 மணி லைவில் ஒரு சின்ன பையனை உரண்டை இழுக்கிறான், அவங்க அப்பா வந்து என்னை தூக்கி போட்டு மிதிக்கலாமான்னு கேட்குறாரு. ஒரு எட்டு வந்து கீழே வந்து இல்லை, இங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சுப்பிரமணியபுரத்துக்கு வர்றதுக்கு, என்னைய பாதுகாக்கலாம்ல.
ஊர்ல இருக்கிறதுக்கெல்லாம் அந்த டானை கேட்டியே, கூடவே டான் இருக்கே, நீ வாப்பான்னு என்னை இப்ப வரைக்கும் கூப்பிட்டியா?
ஏன் நீ லைவ் பார்க்கலையா?
நான் ஏன் வரணும்?
இல்லையே வந்திருந்தேன்னா நேரம் என்னைய காப்பாற்றிருக்கலாம்ல.
நீதான் பெரிய மார்க்கெட்டு சிக்கந்தரு, மார்க்கெட் சிக்கந்தர், மார்க்கெட் சிக்கந்தர், நீ தானே சீன் போட்ட.
எனக்கு முகத்தில் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
எப்பா சூர்யா கிளம்பி வாப்பா, யாராவது போன் பண்ணுங்கப்பான்னு சொன்னா எனக்கு யாராவது கூப்பிட்டுருப்பாங்க. நான் எங்க லைவ் பார்த்தேன்?
ஏன் லைவ் பார்க்கலனாலும் உன் தங்கச்சி விழுதுகள்னு சொல்லி நிறைய தெரியுதுகள்ல, ஏதாவது ஒன்று உனக்கு போன போட்டிருக்கலாம்.
ஏன் இதுக்கு மட்டும் என் தங்கச்சியை உனக்கு வேணுமா? உனக்கு எவனாவது ஒம்பளுத்து வாயில ஊத்து கூப்பிட்டு நலுங்கு வச்சு விட்டா அதுக்கு மட்டும் என் தங்கச்சியை தேவை. மத்ததுக்கெல்லாம் மட்டும் எம்மா தாய்மார்களே தங்கைமார்களே எதுக்குமா உங்க அக்காட்ட போய் போட்டு கொடுக்குறீங்க நீங்க? அதனால எங்க அக்கா என் தங்கச்சியை வந்து சொல்லலை என்கிட்ட.
அதனால இல்லைன்னா வந்து ஒரே தள்ளா தள்ளி இருப்பாங்க.
சரியா? ஆமா, நான் தள்ளுறேன்னா தள்ளலையான்னு அப்புறம் பார்த்துருக்கணும்.
உன்னை எதுக்கு நான் கூப்பிட்டு வந்தேன்?
ஏன் எதுக்கு?
இந்த ஊருக்கு வந்தது எதுக்காக? எனக்கு ஒரு பாதுகாப்புக்காக நீ இருப்பங்கிறதுக்காக தானே உன்னை இந்த ஊரில் வந்து என்ட்ரி பண்ணேன்.
அதுக்காண்டி பச்சை குழந்தைங்க அங்க மேல மாடியில ஓட்டினாலும் பரவாயில்ல, அவங்க ஓட்டுறவங்க சைக்கிளோ கீழே. உனக்கு என்ன அப்படியே லைவ் பேசும்போது ஊரே வேணா காலி பண்ண சொல்லிடுவோமா?
அப்படி கிடையாதுல்ல.
அவசரம் சொல்லி இல்லை மொத்த பில்டிங்கை நீ எடுத்துக்க.
நான் பழைய பழக்க தோஷத்தில் அப்படியே பாமாகிறதுக்காக நான் ஒரு பில்டப் விட்டேன்.
நேற்று நல்லா வச்சு
அது என் வாயிலேயே பில்டிங் கட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்ல அது என்ன ஒரு சைடு மட்டும் வீங்க வச்சிருக்காங்களா? என்ன எங்கெங்க வீங்கிருக்கேன்? நைட்டெல்லாம் அங்கெல்லாம் வலிக்குது நீ.
அது உள்காயம், வெளிக்காயம் இல்லை.
அப்ப அதையும் சேர்த்து சொல்லு.
அதுக்கு தான் நாட்டுக்கோழி சாறு எடுத்து எனக்கு சூப் வச்சு தரேன் இருக்கீல.
அப்படியே முதுகு எப்படி இருக்கு வலி? இல்ல இதெல்லாம் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
ஐயோ, அதை அமுக்காத, அமுக்காத அமுக்காத.
இல்ல வீங்கி இருந்துச்சு.
நைட்டு பூரா நீ தானே மூத்தடவி விட்ட.
இல்ல அதனாலதான் கேட்டேன். அதை சொல்ல,
முட்டுக்காலில் இருந்து முதுகு வரைக்கும் நீ தானே மூத்தடவுன.
அதையே சொல்லாம இருக்கிறேன்னு கேக்குறேன். அதையும் சொல்ல வேண்டியதானே?
எதை என்னத்த சொல்ல?
இங்கெல்லாம் எங்கெங்க வீங்கி இருக்குன்னு. இது என்ன, இது என்ன அப்படி அண்டா இதா கிடக்குதா?
அது புடப்பு புடச்சு போயிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வத்திரும்.
போடப்பா.
நான் ஒன்று சொல்லவா?
ம்
எனக்கு பாதுகாப்பாக எப்போ வந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து ஏதாவது எனக்கு பிரச்சனைனா கூட வா, ஒரு 2 நாளைக்காவது வா.
ம் இப்ப டெய்லி 6 மணி லைவுக்கு நான் வரணும்.
டெய்லி வர வேணாம், டெய்லி வந்து அது இன்டரப்ஷன். நீ தனியாக ஒரு நாள் வா, ஒரு 2 நாளைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் அடங்குற வரைக்கும். இல்லைன்னா உன்னைய தூக்கி போட்டு நார நாராக மிதிப்பேன், டார டாரா கிழிப்பேன்.
யாரு அங்க அதை மிதிக்க வக்கு இல்லாம தானே இங்க வந்து என்னகிட்ட பேசுற? சொல்லு. அங்க போய் உன் டானா காட்டுக்க அப்படின்னா அவர் வந்து மிரட்டினா, அண்ணே உங்க பையனானே என்ன தெரியாம போச்சுனே அப்படி அப்படி பம்மிட்டி எப்படி?
அதெல்லாம் வீடியோவில் கேட்கவே இல்லை.
எது அந்த வீடியோ திருப்பி போட்டு பாரு மூதேவி, நல்லா கேக்குது.
உனக்கு எப்படி கேட்டுச்சு?
நீ போய் பம்புனது உங்க பையனானே கீ வீட்டுல என்ன இருக்கீங்க? சரிண்ணே சரிண்ணே தெரியாம பேசிட்டேனே, சரிண்ணே சரின்னு சொன்னது எனக்கு தெரியுமா?
ஹவுஸ் ஓனருக்கு 4 மைங்க, நான் வம்புழுத்தது 3வது மகனோட பிள்ளைய.
ஆ ஆ ஓ, ஹவுஸ்னு ஒரு பேரணியே நீ வம்பிடிச்சிட்டு வந்துட்ட.
மற்ற 2 மைங்களுக்கு என்னை யாருன்னு நல்லா தெரியும். ஆமாப்பா. அதுக்கப்புறம் நான் கீழே இறங்கி போனதுக்கப்புறம் தான் தெரியுது, வாசல்லே 2 பேரும் ரெடியாக நின்னாங்க. என்னை அப்படியே குட்டுக்கட்டாக தூக்கிட்டு போய் அந்த 3வது மையன்ட்ட போய் விட்டுட்டாங்க. அவர் தான் என்னை பார்த்து முதல்ல எடுத்தவொடனே பேசுவார்னு நினச்சேன். எடுத்தவொடனே ஒரு கையை நீட்டு வரேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல.
அது என்ன நைட்டெல்லாம் தெரியல, இப்ப காலைல நெத்தச்சோடு வீங்கி போய் கிடக்கா?
நைட்டு தெரியலப்பா, தூக்கத்தில் ஒன்றும் அந்த நேரம் வலி தெரியல. அந்த இடத்துல எனக்கு ஒரு கடவா புல் இருக்குது, சூத்த புல் இருக்குது. அதனால் அப்படியே வீங்கிருச்சு. கொஞ்சம் நேரம் ஆக ஆக செப்டிக் ஆகி புண்ணா போய் விண் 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 வின்னு தெரிக்குது. அதோட நான் உட்காந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ ரொம்ப நேரமா பேசாத, எச்சி இங்கே தெரிக்குது.
எச்சி தெரிக்குதா?
ஆமா, வாயில அப்புறம் வீங்கி போய் கிடந்தா அப்புறம் நீ உமிழ்ல.
வாய் உதடு உதடு மூட மாட்டேங்குதுல்ல, நான் என்ன பண்ணேன்?
வா, ரொம்ப சந்தோஷம்டா. டே உதறு உதறு மூடலையாம்டா. அப்ப ஒரு வாரத்துக்கு லீவுடா கம்பெனி.
எந்நேரம் வாயை ஆன்னு பொழந்துக்கிட்டே தெரிய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண சொல்கிற? ஆ, என்றைக்குமே நான் வாயை உனக்கு இதை மாதிரி 4 பேர் வாயில் கொடுத்து உன் வாயை மூட முடியாமல் ஆக்கணும் ஆண்டவனே.
யாரு என்னையெல்லாம் யாரையாவது தொட சொல்லு முதல்ல, சரியா? பாத்துக்கோ. உன்ன மாதிரிலாம் பயந்து வரக்கிட்டுனா நான் வரமாட்டேன்.
இப்படித்தான் நானும் வந்து என்னை யாரும் தொட முடியாது, நான் பெரிய மார்க்கெட்டுக்கே டானுன்ட்டேன்.
அதுக்காக ஹவுஸ் ஓனர் பேரங்கிட்டயே போய், ஹவுஸ் ஓனர் பேரங்கிட்டயே போய் உன் லந்தா கட்டினா அப்புறம் செய்ய மாட்டாங்களா வச்சு?
இன்னைக்கு வாயில வாங்கிட்டு வந்து நிற்கிறேன். சரி,
ஏதாவது சட்டி பானையை தூக்கி வச்சு வீட்டை காலி வேணா சொல்லாம விட்டாங்களே ஏதாவது அந்த பெரிய மனுஷிக்காக.
உனக்காக ஒரு சின்ன ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
சொல்லு,
அந்த பையனுக்கு ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல சைக்கிள் இல்லையா? இந்த மாதம் யூடியூப் வருமானம் வந்தவுடனே ஒரு சைக்கிளை வாங்கி கொடு.
எதுக்கு
விளாடுறதுக்கு தான். பாவம் சின்ன பையன், நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு நான் வாங்கி கொடுப்பேன்.
நான் மன்னிப்பு கேட்டேன், ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டாங்க. முடிவாக என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். நீ செஞ்ச தப்புக்கு ஒரு சைக்கிள் இது, இந்த சைக்கிள் லொட லொட லொடன்னு ஓடுதுன்னு சொல்லித்தானே இவ்வளவும் செஞ்ச, அப்போ புது சைக்கிள் ஒன்று வாங்கி கொடு அப்படின்ட்டாங்க. இப்போ நான் புது சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்கணும் 2 நாளுக்குள்ள.
இவன் ஓட்டின சைக்கிள் வாங்கி தர்றேன், 2 நாள் இருக்கும். 3ஆம் நாள் அந்த சைக்கிளை தேடி கொண்டு வந்து நம்ம வீட்டுல பத்திரமா வச்சிருவேன். நான் வாங்கி கொடுத்த சைக்கிள் தான், எனக்கு தெரியாதுனே காணா போச்சுட்டுருவேன்.
அப்படி இல்லைப்பா, அதுக்கு பரிகாரம் அதுதான்.
எது பரிகாரம்?
நாளை பின்ன போய் நாங்கள் போய் வீடியோ போட வேணாமா? நேற்றே கையில் காலில் விழுந்து ஏதோ பேசிட்டு வந்தாச்சு. நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் 6 மணி லைவ் அங்கே போடவா, இல்லை கோயில் திருவிழான்னு சொல்லி பொய்ய சொல்லிட்டு இங்கே போடவா? உன் கையில் தான் இருக்குது.
இங்கே உனக்கு பாதுகாப்பு வேணா இங்கேயே போடு. இந்த இருக்க ரூம் அதுவா, நீ வாட்டுக்கு பேசி நீ வாட்டுக்கு இரு.
ஏன் அதுக்கு உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான்ப்பா என்னை கூடுதலாக 4 அடி அடித்தானுங்க. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தாங்க. நான் யார் தெரியுமா அப்படின்ட்டேன்.
அது ஏன் அடிச்சிருப்பாங்க தெரியுமா?
காட்டுங்க அப்படின்னாங்க. நீ நானும் சேர்ந்து டூயட் பண்ண வீடியோ பூரா காட்டினேன். நீ உம்முன்னு வர்றீல, என்னைய கட்டி பிடிக்கிறீல, அதெல்லாம் பார்த்த உடனே ஏன்டா கள்ளக்காதலி கூட இது சல்லாபம் பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த நாடகம் போடுறியா, நீ பெரிய டானுக்கிறியா, நீ ஒரு இத்த பையா அவ ஒரு ஈத்தர சிரிக்கின்ட்டாங்க என்னைய ஒரே வார்த்தையில். உன் பேரை அவங்க கெடுத்து விட்டாங்க. இதுக்காகவாது நீ அவங்கள அடிக்க வர வேணாமா?
இதுக்காகவே இந்த கும்பட்டுல நான் குத்தி உன்னை அப்படியே வீங்க வைக்க வேண்டாமா?
வலிக்குது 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 வலிக்குது, அவசரப்படாத சரியா?
வீங்க வைக்க வேண்டாமா? ஆளை பாரு, ஏற்கனவே ஒரு பக்கத்து வீங்கி போச்சாரு பாவடை பார்த்துக்கிட்டா என்னைய உட்காந்து பிடிச்சியா? ஓங்கி அப்படியே அட்டுச்சேன்னு வச்சுக்க, தாங்க மாட்டேன்.
இவ்வளவு நாளா நீ எனக்கு பயந்துக்கிட்டு இருக்க.
இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, என்னப்பா என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா?
ஆ
குத்துறதுக்கு வந்து என்ன சொல்றதுனாலதான் குத்துறான் கேக்குற. நான் குத்தி கட்டவா?
இல்லை, இவ்வளவு நாளா நீ எனக்கு பயந்துக்கிட்டு இருக்க.
நான் குத்தி கட்டவா?
சின்ன பையன்கிட்ட வந்து வம்புழுத்து உரண்டை இழுத்து அவங்க அப்பா சாத்திட்டாருங்கிறதுக்காக என்ன
நீ அந்த டெய்லி அந்த பையனை உங்களுக்கு போதே தெரியும், எப்படியாவது கட்டி ஏறுவாங்க நினைச்சு அதே மாதிரி நேத்து வந்து ஏறிட்டாங்களே.
2 நாள் வந்த பையன் வேறப்பா, அவன் அடுத்த தெருக்கார பையன். நேற்று வந்தவன் பக்கத்து வீட்டு கீ வீட்டுக்காரர் பையன், வீட்டுக்காரருடைய ஓனருடைய மகன், எங்கள் வீட்டுக்கு அப்பாவுடைய பேரன்.
பேரன், ஹவுஸ் ஓனர் பேரன், பேரன் பேரனை எப்படி சுத்தி வளைச்சு அப்படியே பே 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 பேங்கிற பேரன் சொல்ல.
ஆமாம் பேரன்.
ஹவுஸ் ஓனர் பேரன்னா முடிஞ்சு போச்சு.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
ஹவுஸ் ஓனர் பேரனா கூட தெரியாத அளவுக்கு நீ அந்த வீட்டுக்குள்ள குடியிருக்கிற 30 வருஷமா.
இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு வழி சொல்லு.
எந்த வழி?
சைக்கிள் வாங்கி கொடுப்போமா, இல்லை நீ வந்து சமாதானம் பேசுறியா?
போ, நான் வரவா?
இனிமே இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லி ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வர்றியா?
நானா வரமாட்டேன். நீ போய் ஊர் வம்பு இழுக்கிறதுக்கு நீயா போய் நில்லு, நான் எதுக்கு வரணும்?
ஏப்பா இது உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் கூட 10 மாதம் ஜெயிலில் வந்து இருந்தவன் நான்.
போய் அந்த சின்ன
உனக்கு குண்டாசனா நானும் குண்டாசம் அனுபவிச்சவன். நீ எப்போ ஜெயிலுக்கு போனாலும் உன் பின்னாடியே வர்றேன்.
சரி ஒண்ணு பண்ணு,
நீ எப்போ கோர்ட்டுக்கு போனாலும் வாய்தாவுக்கு நான் தான் கூட்டு போகிறேன்.
சரி நீ ஒண்ணு பண்ண, அவங்க காலில எல்லாம் விழுகாத, அந்த சின்ன பையன் காலிலே போய் பொசுக்குன்னு விழுந்துரு.
எனக்கு ஒரு பிரச்சனை அப்போ நீ வரமாட்டியா? ஆ
டே பேராண்டி, தாத்தாவை மன்னிச்சிடுறா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு.
எதுக்கு? அது அது ரொம்ப ரொம்ப அசிங்கமா இல்லையா?
யாருக்கு தெரிய போகுது?
யாருக்கு தெரியாது?
அவன் விடுங்க அங்கிள், அவன் அப்பாட்ட போய் சொல்லிடுவான், அப்பா விடுப்பா.
வீடியோவை எடுத்து போட்டுருவாங்கப்பா. ஏற்கனவே ஒரு பிரச்சனை மார்க்கெட்டில் நடந்து அதுலேயே 4 வருஷமா என் பேர் நாரி போய் கிடக்கு
உங்க அம்மா வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு போனை வாங்கி தனியா வச்சுட்டு விழுந்துரு, உங்க அம்மா வீட்டுல வச்சு விழுந்துரு.
எங்க அம்மா வீட்டுக்குள்ள.
ஆமா,
அப்ப நீ எதுக்கு இருக்க? புடுங்குறதுக்கா இருக்க?
எதுக்கு?
கூட வந்து ஏதாவது பேசி சமாதானப்படுத்தின்னு சொன்னா அப்ப நீ எல்லாம் ஒரு ரவுடி பொம்பளையாடி, நாசமா போனவளே, நார்னவளே, கட்டப்பையி, கருவாடு, ஆளு மூஞ்சி முகரையும் பாரு.
இல்ல நீ என்னையெல்லாம் காருக்குள்ள கூட்டிட்டு போய் இரு, சோறாக்கி தரணுமா வேணாமா?
சோறு ஆக்கு. நேற்று அப்படித்தான் ஏதோ ஒன்று பிரச்சனையை பேசி சோறே ஆக்காம பட்னி போட்ட.
இல்ல
இன்னைக்கு திருப்பி முதர்ந்து வர்றிய.
இல்ல வெளிய கூட்டிட்டு போகும்போது அப்படித்தான் எந்த டிராபிக் போலீஸ் நிப்பாட்டினாலும் என்னைய இறக்கி விட்டுற, ஏதாவது போலீஸ்காரவங்க மிரட்டினா என்னைய இறக்கி விட்டுற. நீ எப்ப பார்த்தாலும் டான் கணக்காவே ஏன் ஆவுன்னா என்னைய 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 எதுக்கு இழுத்து விடுற? நான் வாடகை சிவனே நேரம்.
நான் பல வருஷமா டானாவே வாழ்ந்து பழகினவன், மார்க்கெட் சிக்கிறதுன்னு பாமானவன். சரி, இப்படி வர முடியுமா முடியாதா?
எங்க
சாயங்காலம் லைவுக்கு இல்லைன்னா அப்புறம் 6 மணி
சரி வா, வந்து உன் கூட வாழ்ற பாவ தொலைக்கி வந்து தொலைகிறேன் வா.
சாயங்காலமா வா, 2 பேரும் போவோம். ஏதாவது ஒன்று பேசி முடிவெடுத்து இனிமே அப்படி நடக்காதுன்னு சொல்லி அவர் கையில் காலில் உளுந்து ஏதாவது எனக்காக பேசு.
கை காலில் விழுகுன்னா நீ விழு, நான் என்ன வெண்ணைக்கு விழுகணும்? என்ன விழுகுன்னு சொன்னா அங்கனே தூக்கி போட ஒண்ணு.
எனக்காக உழுக மாட்டியா?
என்ன வெண்ணைக்கு நான் உன் காலிலே விழுக மாட்டேன், உனக்கு நான் ஹவுஸ் ஓனர் பட்ட வேற கைய காலில் விழுகணுமா? ஓ
வேணாப்பா. அப்புறம் நான் சுமி ஃபேமிலி கூட போய் சுமியை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் சமாதானப்படுத்திட்டு வந்துடுவேன், பார்த்துக்க.
ராசா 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 கிளம்பு ராசா.
போதும். சரி, அப்போ நீ வரமாட்ட.
ஐயா போன் பண்ணனா யாரு?
அப்போ நீ ரவுடி கிடையாது, டம்மி நீ.
நான் ரவுடிங்கிறத எங்க காட்டணுமோ அங்க காட்டிக்கிறேன்.
சரி,
சின்ன பச்சை குழந்தைங்க சைக்கிள் ஓடுறதுக்கெல்லாம் போய் சண்டையை எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
சில்லற பிரச்சனைக்கெல்லாம் அப்போ நீ வரமாட்ட.
வரமாட்டேன்.
நீ சீரிப்பாயும் சிங்கப்பெண்ணுன்னு நினச்சா கடைசியில்
நீ எவனையாவது கை வச்சு அடிச்சு மூஞ்சி முறை பேத்து ஒழுவ ஒழுவ ரத்தத்தோட விட்டுட்டு வா, நான் வர்றேன்.
அப்பதான் வருவிய.
அப்பதான் வருவேன். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
இதெல்லாம் போய் நீனே சமரசம் பண்ணிக்க. இல்லைன்னா ஆரியனை கூட்டிட்டு வந்து பஞ்சாய வை.
சரி,
டே விட்றா எங்க தாத்தா தாண்டா, நீ ஏன் நானாடான்னு சொல்லி ரெண்டு பேரும் மோத விடு.
சின்ன பையலுக்கு சின்ன பையன்.
அவன் தான் கரெக்டா இருக்கும்.
ஐயய்யா எப்பா
அவனை வர சொல்ல ஒண்ணுமில்ல, அம்மனை குண்டியோட வர சொல்லி எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க.
எதுக்கு சின்ன பையலையா? மூடு, எப்பா பாரு ஆளு மண்டையும் பாரு.
இல்ல அவனை கூட்டிட்டு வா.
ஆ ஆ
சின்ன பையனுக்கு சின்ன பையன் தான். அவனும் உன் பேரன் தானே, அவன் ஒருத்தன் தானே.
ஆமாம். ஆ
நீ மார்க்கெட்டு சிக்கந்தரா இருந்தா அந்த ஜீன் அவனுக்கு இருக்கும்ல, வர சொல்லு கப்ப எடுத்துக்கிட்டு.
சரி, அவனை நான் வந்து அகிம்சை வெளியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் ரவுடித்தனம்லாம் என்னோட போகட்டும். நான் வந்து அதனால தான் நான் அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு உள்ள ஒரு மிருகம் தூங்குது, அது உனக்கு தெரியுமா? அதை வெளியே எடுத்து விடவா? அங்கே இல்லை, உள்ளுக்குள்ள. என் 5 முகத்தை நீ ஏற்கனவே பார்த்துருக்க.
உள்ளுக்குள்ள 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 உருகுதடி, தல வேர்க்குதடி.
6வது முகத்தை வெளியே கொண்டு வர விட்டுறாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
எது?
சரி மக்களே,
ஏய் உன்னை விட்டு நான் அழகா இருக்கேன் அப்படின்னு சொன்னி. அதுவா
என்னையுமா? இல்லை நான் கேட்குறேன்.
அந்த வீடியோ பண்ண
இல்லை அவள் வந்து இப்படின்றதுக்காக நீ என்னை இப்படிங்கிற. ஆ ஆ என்ன பண்ண?
நான் உனக்கு ஒண்ணு சொல்லவா? அந்த பாட்டுல என்ன பண்ண? அந்த பொம்பளை கெட்டப்புல போட்டதுல
சரி, அதை எதுக்கு இப்போ சொல்லி காட்டுற?
அது பண்ணுனதான் நான் சொல்லி காமிச்சேன்.
ஆ அவ அவனை சொன்னதுக்காக நீ கட்டின புருஷன் என்னைய சொல்லுவ, பக்கத்தில் வச்சுக்கிட்டே நல்லா வருவ.
கட்ட புருஷன் வாய வந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கங்க.
கட்டின புருஷன்னா அவ கட்டின புருஷன், நீ கட்டின புருஷன் நான் சொன்னேன்.
நீ அப்ப அப்படித்தான் சொன்ன.
என்ன சொன்னேன்? உன்னைய சொல்ல மாட்டேன்.
கட்டின புருஷன்
கடைசி வரைக்கும் உனக்கு கருக மணி அக்ரிமெண்ட் மணி தான்.
கடைசி வரைக்கும் நீ கள்ள புருஷன் தான், நல்ல புருஷன் இல்ல.
கள்ள அப்போ நான் அதே மாதிரி நான் கேட்பேன்ல,
சொல்லிக்க, கூத்தியான்னு சொல்ல போறியா? சொல்லிக்க.
வேணாம், என் வாயிலிருந்து அந்த வார்த்தையை வரக்கூடாதுன்னு சொல்லி நானும் பொறுமையாக போகிறேன்.
அப்புறம் என்ன வெண்ணைக்கு நான் என்னைய கூப்பிடுறேன்? என் வாயில இருந்து நானும் வரக்கூடாதுன்னு பாக்குறேன். அப்புறம் நீ என்ன
இப்போ நானா உன்னைய கள்ள புருஷன் துபாய் மாமான்னு சொன்னேன்?
நானா துபாய், நீ நல்லா துபாய் மாமே.
ஆ அதான் நீ தான் சொல்லிக்கிட்டே திரியிற.
அந்த பேரை நீயே சொல்றீங்க துபாய் மாமா.
என்னைய கேவலப்படுத்துறதுல இங்கே உன்னைய நான் திருப்பி கேவலப்படுத்துறேன்னு நீ தாங்க மாட்டேன்.
நான் உன்னை கேவலப்படுத்துறேன்னு வச்சுக்க, நீ நொந்துருவ.
ம் சரி பார்த்துக்கலாம்.
சரியா? கிளம்பு போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைக்கணும். உட்காந்தா உட்காந்துக்கிட்டே நல்லா நிமிந்து உட்காரு, நிமிந்து உட்காரு.
இதுக்கு நான் அங்கேயே வீடியோ போட்டிருப்பேன் நான் பேசாமல்.
நல்லா வாசப்படி கிடைச்ச போதும். எதுக்கு?
ஆமாம், அங்கே பயந்துக்கிட்டு ஏதோ இதுக்கு பயந்துக்கிட்டு வீட்டை கொளுத்துன கதையை அங்கே அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இங்கே வந்து வீடியோ போட்டேன் பாரு, என் மேலே தான் தப்பு. சரி மக்களே, ஓகே, எதாக இருந்தாலும் நம்ம சாயங்காலம் 6 மணி லைவில் இங்கேயே வச்சு போடுறேன். அங்கே கோயில் திருவிழாங்கிறதுனால கொஞ்சம் எனக்காக இது பண்ணுங்கள், பார்த்துக்கிறலாம். Take care, bye.